ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து மினி டி நகர்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் வந்து போரூர் சரவணா ஸ்டோர் இருக்குது, உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து போத்தீஸ் இருக்குது, கல்யாண் ஜுவல்லர் இருக்குது, எல்லா பெரிய பெரிய shopping complex, Grace super market, PSBB school, உங்களுக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல், சைத்தன்யா ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு எல்லா டெவலப்மெண்ட்டோடு இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்குங்க. இது ரெண்டு வீடு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட், இது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. ரெண்டுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 35 lakhs வருங்க. இது ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குது, அது பக்கத்து ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. இப்போ நம்ம இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டியை ரிவ்யூ பண்ணலாம். நல்ல ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கேருந்து பஸ் ஸ்டாப்பு ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் பஸ் ஸ்டாப் வந்து அமைஞ்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். வாங்க போயிட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பார்த்துருங்க. இது நார்த்து ஃபேஸிங்கில் வீடுங்க. ஈஸ்ட் சைடில் ஒரு என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டு, பக்கத்தில் உங்களுக்கு வந்து வெங்கடேஸ்வரா பேக்கரி ரொம்ப நியர்பையில், உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸு எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பைக் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டை நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டின உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இது ஹாலுங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. டிவி யூனிட் நல்லா 100 இன்ச்சு டிவி நீங்கள் வைக்கலாம். ஷோ பீஸு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம், உட்காந்து பூஜை பண்ணுற அளவுக்கு அழகாக ஒரு பூஜை ரூம் செட்டப்பு. உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 5ன்ற சைஸில் இந்த பூஜை ரூம் வந்து நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. ஒரு யூ டைப்பில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, உங்களுக்கு லாஃப்ட்டு, ஷெல்ஃப் எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore 35 lakhs. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பெட்ரூமு, பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ பெரிய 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 பெட்ரூம் பாருங்கள். ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பீரோவே வாங்கணும்னு தேவையில்லைங்க. ஃபுல்லாக வந்து கபோர்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ட்ராயர் செட்டப் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் வந்து WPC door போட்டிருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு நீட் அண்ட் ஒரு எலிகன்ட் டிசைனில் பக்காவாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சைடில் எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் இருக்க ஒரு பால்கனிங்க. சுற்றி நல்லா ஒரு பெரிய பெரிய வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஸோ பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த வீடு பக்கத்தில் தான் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ ரொம்ப 100 மீட்டர்ஸ் தான் பஸ் போகிறதே தெரியும் பாருங்கள். ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் ஒரு மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு சேஃப்டிக்கு ஒரு அழகான ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ சூப்பராக இந்த வந்து ஹால் வந்து ஒரு ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா டிவி யூனிட்டு, நல்ல ஒரு கபோர்ட்லாம் செட்டப்லாம் வந்து போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஷோ பீஸோட நல்லா அழகாகவே இருக்குங்க இந்த டிவி யூனிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா, அதுக்கு ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய கபோர்ட் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். கபோர்டும் நல்லா வந்து லேட்டஸ்ட் டிசைனில் கபோர்ட்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் எவ்வளோ வந்து சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. WPC door பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட ஃபிட்டிங்கும் ஒரு பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஹாலோட வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனி, ரெண்டு பால்கனி இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ரோட் சைட் வியூ. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ரோட் சைட் வியூ எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரவணா ஸ்டோர் இருக்குது, உங்களுக்கு கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் இருக்குது. PSBB school, Velammal school, Chaitanya school, techno park எல்லாமே உங்களுக்கு வந்து நியர்பையில் இருக்குது. அமிர்தா ஸ்கூலு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் ஒரு 12க்கு 16 சைஸில் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. WPC door பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து நல்ல ஒரு அழகாக நீட் அண்ட் க்ளீனாக ஒரு பிராண்டட் ஃபிட்டிங்கோட பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நியர்பையில் நமக்கு எல்லாம் 4 BHK 5 BHKவும் இருக்குது, அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.